எஸ்ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் உதிர காட்டேரி ஏவல் முறிவு செய்வது எப்படி உதிர காட்டேரி ஏவல் முறிவு எப்படி செய்கிறது உதிர காட்டு வந்து ஒரு குடும்பத்தில் செய்தாங்கலாம் ஏவல் செய்தாங்கெல்லாம் அந்த குடும்பத்தில் எப்படியெல்லாம் வந்து ரண வேதனையும் மரண வேதனையும் நடக்கும்ன்றது உங்களுக்கு என்ன தெரிய சொல்லியிருக்கிற மாதிரி இதை இந்த இது ஏவல் படுறது எல்லாத்துக்குமே வந்து முறிவுன்னு ஒன்று இருக்கா அந்த முறிவுன்னு இருந்தாக்க அதை நீங்கள் போட்டு காட்டுங்க ஏன்னு கேட்டிருக்கீங்க போட்டிருக்கோம் பாருங்கள் உஜிர காட்டியறையினுடைய ஏவுள் எப்படி செய்கிறாங்கன்றது ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன் அந்த ஏவல் செய்திருதை வந்து முறிவு பண்ணுறது எப்படி அதை வந்து அதை முறியடிக்கிறது எப்படி அதிலேருந்து அவங்கள வந்து காப்பாற்றிக்கிறது எப்படி எல்லாமே செய்துக்கலாம் ஒரு மாந்திரிகர் தான் செய்து கொடுக்கணும் அவங்க தான் செய்து தான் இதை நம்ம க்ளீன் பண்ணி இல்லை நீங்களே கூட செய்து இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மாந்திரீகத்தில் வந்து பல வகையிலையும் வந்து சொல்லி செய்து சாதிக்கிறவங்களும் இருக்காங்க முடியலன்றதுக்காக மற்றவங்களை நாடி போகிறவங்களும் இருக்கிறாங்க நீங்களே கூட செய்துக்கலாம் இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கேட்டிங்களாக்கா உதிர காட்டேர்னுடைய ஏவுலால் பாதிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் அதை முறிவு செய்யணும்னு கேட்டிங்களாக்கா இதுக்கு தேவை வந்து கேட்டிங்கன்னாக்கா வெள்ளாட்டு பால் அதை கேட்டிங்களாக்கா நாட்டாடு செம்மறி ஆடு இல்லை வெள்ளாட்டு பால் கண்டிப்பாக தேவைப்படாதுக்கு அந்த ஆட்டினுடைய பால் இல்லைனாக்கா ரத்தம் ரத்தத்துலேயே வந்து சாதத்தை செய்து சாதத்துலேயே வந்து நீங்கள் பொம்மை செய்ய வேண்டியதாக இருக்கும் சரிங்களா இந்த பொம்மையை செய்தால் தான் உங்களால் வந்து செய்ய முடியும் அதை கேட்டிங்கன்னா மூணு பொம்மை செய்யணும்னா போட்டிருக்கிற சக்கரத்தை கொஞ்சம் பாருங்கள் அந்த சக்கரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா சிம்பிளாக போட்டிருக்குறாங்க ஒன்றும் பெரிய விஷயமா கிடையாது இந்த சக்கரத்தை பாருங்கள் மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடு அதில் பார்த்தீங்களா இந்த பக்கமும் சூழல் இந்த பக்கமும் சூழல் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இந்த மீனுடைய முள் இருக்குது பார்த்தீங்களா அந்த முள் மாதிரியே தான் வந்து இந்த சக்கரம் வரும் எப்படின்னு கேட்டிங்களாக்கா இது வந்து எந்த திசையில் இருந்தாலும் உங்களை காப்பாற்றணுன்றதுக்காக நாலு திசைக்குமே வந்து போகிறது ஆனால் மூணு பொம்மை மட்டும் தான் புதைக்கிறது ஒரு இடத்த மட்டும் நீங்கள் கா கேஃப் விடுவீங்க எந்த வகையில் போதைக்கிறதுன்றதை வந்து உங்களுக்கு நான் தெளிவை சொல்லித்தரேன் நீங்கள் அதை பார்த்து செஞ்சுக்கோங்க இந்த உதிர காட்டேறி ஏவல் செய்தாங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து அடிப்படுறது விழுறது ஆடு மாடுங்க வந்து மரம் அடைகிறது கோழிங்க வந்து ஆகிறது நாய் சாகிறது வீட்டுக்குள்ளே வந்து துர்மரணம் ஏற்படுறது சூசைட் பண்ணிக்கிறது தற்கொலை பண்ணிக்கிறது எல்லாமே நடக்குதுன்னு சொல்லியிருக்கு இல்லையா அப்படி வந்து தொடர்ந்து அதான் கேட்டிங்கனாக்கா ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து இரண்டு ஜீவராசிகளோ மூன்று ஜீவராசிகளோ அவங்க வீட்டில் உயிர் போனாலோ இல்லை மனிதர்களாக இருந்து போனாலோ இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா விபத்துக்களால் உயிர் போனாலோ இல்லைன்னு கேட்டாக்கா வேறு ஏதாவது தூர்மாரணம் ஏற்பட்டாவோ ஒரு தவறான வழியில் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிட்டாங்களாம் அப்படி இருந்தாக்கா அந்த வீட்டில் வந்து உதிரை காட்டேறி அதுக்கப்புறம் கேட்டால் உதிரோ மாடன் அதுக்கப்புறம் வந்து எமக்கிங் இந்த மாதிரியெல்லாம் சக்கரமெல்லாம் அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் அதுலேருந்து பார்த்திங்கன்னா உதிர காட்டேரியை வந்து கேட்டிங்கன்னா செய்தாங்கன்னாக்கா அவங்க ரத்தத்தை வச்சு தான் செய்வாங்க ஆனால் அந்த ரத்தத்தில் வந்து பண்ணியோட ரத்தத்தை அவங்க கலந்து வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா சாதத்தில் கலந்து அது அவங்க வீட்டை சுற்றி தூவி விடுவாங்க சக்கரத்துங்களை எழுதி தகுட்டில் வந்து அந்த ரத்தத்தை துவைச்சு நினச்சி அவங்க வீட்டுங்களுக்கு தெரியாமல் புதைச்சிடுவாங்க அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எடுத்துன்னு போட்டு வேறு ஏதாச்சும் மரத்தங்க சொல்லிருக்கிறேன் இந்த மரத்தங்களை பொதைச்சாங்கன்னாக்கா அது வந்து அந்த வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன் நான் அப்படி இருக்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா வெள்ளாட்டு பால் எடுத்துக்கோங்க வெள்ளாட்டு பால் அதே மாதிரி வெள்ளாட்டினுடைய ரத்தையும் போய் நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க ரத்தத்தையும் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னாக்கா அந்த முதுகில் என்ன பண்ணாங்க வெள்ளாட்டினுடைய முதுகில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நூல் மாதிரி வந்து ஒரு நீளமாக வந்து ஒரு வெள்ளை கலரில் வந்து அப்படியே நூல் மாதிரியே இருக்கும் அந்த முதுகு எலும்புல அது வந்து ரொம்ப முக்கியமானது மாதிரிக்கிறதுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா அதை வச்சு கூட வந்து கேட்டிங்கன்னா பாவை பிரயோகத்தில் வந்து கை கால் முடக்கிறது கை கால் கட்டுறதுக்கெல்லாம் போடுவாங்க ஆனால் இந்த உதிர காட்டேரி ஏவல் முடிவுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணி கேட்டிங்கன்னாக்கா அது கிடைச்சா உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் ஏன் கேட்டிங்கன்னாக்கா அது கிடைச்சாக்கா அந்த மூணு பொம்மையும் ஒரே இடத்துல போதிக்கலாம் அது கிடைக்கலன்னா இது மூணு திசையில் புதிச்சுட்டு இன்னொரு திசையில் வந்து நீங்கள் உங்களுடைய காலடி மண்ணை போட்டு போதிக்க வேண்டியதாக இருக்கும் யார் வந்து பாதிக்கப்பட்டுருக்குறீங்களா அவங்க சரிங்களா இது மூணு சக்கரம் இந்த சக்கரத்தில் நீங்கள் எழுத வேண்டியதும் நீங்கள் உச்சட வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமும் வந்து ஒரே ஒரு மந்திரம் தான் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக தான் போட்டிருக்கிறோம் ஒன்று பெரிய லெவலெலாம் போடல போட்டிருக்கிற மந்திரத்துக்கு கொஞ்சம் பிறகு ஓம் நசிவாயனை இதுதான் மந்திரமே ஓம் நசிவாயனன்ற அந்த மந்திரத்தை மட்டும்தான் நீங்கள் தகுட்லேயும் எழுத வேண்டியதாக இருக்கும் நீங்கள் நூற்றி எட்டுலேருந்து ஆறு ஆயிரத்தி எட்டு வரைக்கும் நீங்கள் உரு போட வேண்டியது இந்த மந்திரம் தான் ஆனால் ஒரு ஒரு உரு போடும்போது வந்து கை நிறைய வந்து கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இந்த பொம்மையெல்லாம் செய்து இதெல்லாம் தகுடு எழுதிட்டு இதை வந்து மூணு பாத்திரத்தில் வச்சு மூணு மண் பாத்திரத்தில் வச்சு அந்த மூணு மூணு மண் பாத்திரத்தில் வந்து ரத்தம் சாதத்தால் ஒரு பொம்மையும் அதில் வந்து ஒரு தகுடு இன்னொன்று கேட்டிங்கனாக்கா மஞ்சள் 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 தூளே வாங்கிட்டு வந்து அதில் கூட பொம்மை பிடிக்கலாம் ஆனால் மஞ்சளில் பொம்மை நீங்கள் வந்து சே பாவை செய்திங்கள்னாக்கா அதுக்கு வந்து வளையல் குங்குமம் மஞ்சள் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா ஒரு பெண்ணுக்கு வாசம் இது என்னென்ன பண்ணுவாங்க பவுட்ரு அதுக்கப்புறம் சொல்லிக்கிறாங்களே அது எல்லாமே அந்த மஞ்சள் பாவைக்கு நீங்கள் பிரயோகம் பண்ணியே தீரணும் இன்னொன்று கேட்டிங்கன்னா குங்கும பாவை குங்குமத்தால் வந்து ஒரு பாவை செய்யுங்க இது மாதிரி செய்திங்கள்லாம் போதும் இல்லை நீங்கள் ரத்தத்தால் வந்து ரத்த சாதத்தால் வந்து ஒரு பாவை நீங்கள் செய்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் குங்குமத்தால் பாவை செய்ய வேண்டியதில்லை நான் வெளியே ஒரு பாவ வச்சுருக்கறதே அதை தலைக்கிழ வச்சுருக்குறேன் நேராக வைக்கல இது ரெண்டுத்தையும் வச்சு நீங்கள் புதக்கிறது கூட இப்படி தான் புதைக்கணும் ஏன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் நிறைய பேர் கேட்குறத வந்து செய்தது தெரியாத மாதிரி அதாவது கேட்டிங்களா மாந்திரி இவங்க தான் செஞ்சாங்கன்னு தெரியக்கூடாதுன்னு கேட்குறாங்க இல்லையா அதுக்காக தான் இந்த ரகசிய வழி நான் சொல்லியிருக்கிறேன் இந்த ரகசிய வழியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து காட்டு ஏனுடைய சக்கரம் இந்த காட்டு உதிரை காட்டியருடைய சக்கரம் இந்த சக்கரத்தை நீங்கள் போட்டுட்டீங்க போட்டுவிட்டு மூணு பொம்மையிலுமே வந்து கேட்டிங்களாக்கா ஒன்று வந்து தலைப்பகுதியிலேருந்து தொண்டக்கோழி வரைக்கும் குத்திடுறீங்க இன்னொன்று கேட்டிங்கன்னாக்கா இருந்து நம்ம ஆசன வாய் வர வரைக்கும் தான் குத்துறீங்க இன்னொன்று கேட்டிங்கன்னாக்கா நம்ம த இந்த ஆசன வாயிலேருந்து மருமஸ்தானத்திலேருந்து தலை பக்கம் போகிற மாதிரி அந்த தகட்டு நான் மூணு பக்கம் உங்களுக்கு குத்திடுறீங்க குத்திட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா எட்டு ஆணி வேணும் எட்டு ஆணி வந்து என்ன பண்ணி கேட்டிங்கன்னாக்கா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படியே ஆப்போசிட்டாக தென்கிழக்கு வட மேற்குன்னு அந்த பக்கமும் நாலு ஆணி இது புதைச்ச இடத்துல தான் நீங்கள் அடிக்கணும் ஒரே இடத்துல தான் புதைக்கிறது ஆனால் பொம்மையை மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மாத்தி மாத்தி புதைக்கிறீங்க அதான் கேட்டீங்கன்னா ரெண்டு வந்து ஒரு பக்கம் இருக்கும்போது ஒன்னு மட்டும் வந்து தலைகிழா புதைக்க வேண்டிய சூழ்நிலை வரும் சரிங்களா இது வந்து மந்திரமும் கிடையாது இது பீஜ மந்திரமோ மூல மந்திரமோ எல்லாமே வந்து இந்த மாதிரி ஓம் நசிவா என இந்த தான் வந்து இது எல்லாத்துக்கும் வந்து இது வேலை செய்யும் இது நீங்க என்ன பண்ணு கேட்டிங்கன்னா செய்துட்டீங்களா இருபத்தி ஏழு எலும்புச்சம்பழம் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு உரு போகிறீங்கன்னா நூற்றி எட்டு உரு போடுற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கற்பூரம் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கு நம்ம தவிர ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லும் போதும் நீங்கள் கற்பூரத்தை போட்டுக்கிட்டே வரீங்க இந்த பாவையெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் கற்பூரத்தை போட்டுட்டிங்களா செய்து முடிச்சுட்டீங்களா இதை வந்து யார் வந்து அந்த காட்டேரி ஏ பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த வீட்டுக்கு வந்து நாலு தகுடு இதே தகுடை செய்து அதில் வந்து நீங்கள் ரத்தமெல்லாம் போட்டாலாம் நீங்கள் பூசக்கூடாது நீங்கள் அதெல்லாம் ஜவ்வாது மட்டும் பூசிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா வீட்டுக்கு வெளி பக்கமாக வந்து சின்ன சின்ன சீசா பாட்டிலாக தான் பாட்டில் ஓட்டு பார்த்தீங்களா அந்த பாட்டிலில் வந்து நீங்கள் இதை போட்டு அடைச்சி இது கூட என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களாக்கா கொஞ்சமாக வெண்கடுகு இருக்குது பார்த்தீங்களா வெண்கடுகு கொஞ்சம் போடுங்க சாம்பிராணி நவகிரக சாம்பிராணி கோயம் போடுங்க எட்டினுடைய வேர் கொஞ்சம் போடுங்க அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணேன்னு கேட்டிங்களாக்கா இந்த பிண்டை தாயில் இருந்தாக்கா அதில் நீங்கள் த தகுட்டில் பூசி நீங்கள் வெளியில் வைக்கலாம் அப்படின்னு கேட்டால் விசமூட்டி தாயிலத்தையும் போட்டு வைக்கலாம் வீட்டுக்கு வெளியே தான் உள்பக்கம் பக்கம் வந்து எதையுமே நீங்கள் பிரயோகம் பண்ணக்கூடாது வீட்டுக்குள்ளே செய்ய வேண்டியது என்னென்னு கேட்டிங்களாக்கா இந்த பிரயோகத்தை செய்து முடித்து உடனே நீங்கள் வீட்டில் இருங்க எல்லாம் குளிக்கிறீங்க மாட்டு கோமியத்தில் குளிச்சாவே எல்லாம் மாந்திரிகத்தில் வந்து பாதி வந்து விடுபடலாம்னு சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு அந்த மாட்டு கோமியத்தை வந்து நீங்கள் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து சுத்தமாக கழுவிக்கிட்டு வந்து சாம்ராணியாக ஊதவத்தியை வந்து ஒரு ஏழு நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டியது வேண்டியிருக்கோம் எட்டு நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து உகந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் நேர்த்திக்கிழமை நீங்கள் செய்வீங்களே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் இது நாலு தையை மொத்தம் நீங்கள் எட்டு தகுடு செய்கிறீங்க மூணு இடத்துல கொண்டு போய் என்ன பார்த்தீங்கன்னாக்கா இந்த முச்சேந்தி வழின்னு சொல்லுவாங்க கொஞ்சம் மூணு வழி கூடுற வழியில் மூணு அடி பள்ளத்தை வெட்டி அந்த பள்ளத்தில் என்ன பண்ணீங்கன்னா இதை போட்டு மூடிட்டு அந்த மண்ணை கொண்டு போய்ட்டு சுத்தமாக மேலே போட்டாலும் அதாவது கேட்டிங்கனாக்கா மண் பாத்திரத்தில் வந்து இந்த பொம்மையை வைக்கிறீங்க வச்சுட்டு அந்த தகுடு நான் சொன்ன மாதிரி வந்து கரெக்டாக இந்த இது நான் குத்த சொல்லிக்கிறேன் அந்த இடத்துல குத்துறீங்க குத்திட்டு நான் பண்ணிங்க கேட்டிங்களானக்கா அவங்களுக்கு இந்த மண் பாத்திரத்தில் இந்த பொம்மையை நான் கீழே போட்டு வச்சுருக்கேன் நீங்கள் மண் பாத்திரத்தில் செஞ்சிக்கலாம் ஏன் கேட்டால் சக்கரமாக பொம்மை வேணா தெரிஞ்சாக்க மண் பாத்திரம் வைச்சாக்கா உங்களுக்கு தெரியாது அதனால்தான் நான் கேள்வி போட்டு வச்சிருக்கிறேன் அந்த பொம்மையை நீங்கள் இதை செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணி கேட்டீங்கனாக்கா அவங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு முறை தலையாக இருக்குங்க இருபத்தி ஏழு நிமிஷம் பார்த்து தலையில் ஒன்று உச்ச உச்சந்தலை ஒன்று நெத்தி ஒன்று கழுத்து ஒன்று அதுக்கப்புறம் தொண்டைக்குழி ஒன்று மார்பகம் ஒன்று வலது வலது சொல்கிற பக்கம் இடது சொல்கிற பக்கம் அதுக்கப்புறம் மணி கட்டு அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா முதுகெலும்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு இடத்துல வந்து ஏழு நிமிஷம் ஏழு நிமிஷம் பேரத்தை கட் பண்ணணும் கீழே இருந்து கீழ வைக்க கட்டி கட் பண்ணிக்கிட்டே போகணும் அதுக்கப்புறம் அந்த முட்டி அதுக்கப்புறம் தொடை அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா பாதம் இது வரைக்கும் நீங்கள் இருபத்தி ஏழு நிமிஷம் மேடத்தை பலி கொடுத்து அவங்க தலையை வந்து இந்த மூணு பாம்பியை வந்து இருபத்தி ஏழு முறை சுற்றி கொண்டு போயிட்டு நீங்கள் யாருக்கும் தெரியக்கூடாது நைட்டு ரெண்டு மணிக்கு தான் அந்த வேலையெல்லாம் செய்யணும் பகலில் வந்து செய்கிறது எடுத்து போயிட்டு எங்கே போதைக்கிறது அழைஞ்சுக்கிட்டுருக்கக்கூடாது புரியுதுங்களா இதை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாக்கா வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஆள் போய்ட்டு அந்த மூணு வழி கூடுற இடத்துல வந்து பள்ளத்தை வெட்டணும் அது வந்து ஊருக்கு மத்தியிலையோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா மக்கள் நடமாடி விளையாடிக்கிட்டு குழந்தைங்கன்னு சுற்றிக்கிட்டு இருக்குது கர்ப்பிணி பெண்கள் போகிற மாதிரி இருக்கிறது மாடு வந்து முழுகாம இருக்கிறது போகிற மாதிரியோ இல்லை வாயிலாக ஜீவராசிகள் இருக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது தூரமாக போய்ட்டு மூணு வழி கொடுத்து தேடணும் எல்லாத்துக்கும் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே எல்லாமே கிடச்சிடுமா வீட்டு பக்கத்தில் எல்லாம் செஞ்சுடுமா பார்க்கக்கூடாது ஒரு வேலை செய்து பழுது மாற்றமோ இல்லையோ அந்த வேலை செய்து முடிக்கிறதுக்கு வந்து சில இடத்துங்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டியதாக இருக்கும் சரிங்களா இதுக்கு நீங்கள் வெள்ளாட்டு பாலால் வந்து நீங்கள் அந்த பசு அந்த அரிசி மாவை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் காலடி மண்ணை செய்துட்டு அந்த வீட்டோட மண்ணை செய்துட்டு உங்கள் வீட்டு வாசலோட மண்ணை எடுத்து பொம்மை செய்துட்டீங்க வெள்ளாட்டு பால்ல தான் போட்டு செய்கிறீங்க அதுக்கப்புறம் வந்து உருணை வந்து ஆட்டினுடைய ரத்தத்தை எடுத்து அந்த அத்த ரத்தத்துலேயே வந்து நான் கேட்டிங்கன்னாக்கா பொம்மையை போட்டு செய்கிறீங்க அந்த சாதத்தை போட்டு செய்து உங்கள் தலையை வந்து காட்டை சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க அதே மாதிரி கேட்டாக்கா மஞ்சள் வாங்கி மஞ்சள் பா பொம்மை செய்து அந்தளுக்கு வந்து குங்குமம் வளையல் அதுக்கப்புறம் வந்து ஒரு பட்டு துணி வந்து ஒரு சும்மா ஒரு இன்ச்சு கூட வாங்கிட்டு வந்து போடுங்களேன் அதெல்லாம் வாங்கி போட்டுட்டு அதுக்கு வந்து பூ மளிகை பூ அதுக்கு தேவையானது வந்து எல்லாமே பவுட்ரு கூட போடலாம் அங்கிட்ட வச்சு போட்டிங்கன்னாக்கா சரியாக போச்சு இன்னொன்று வந்து கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் ரத்த சாதத்தினால வந்து பொம்மை செய்கிறீங்களா இன்னொன்று வந்து பாவை வந்து வெள்ளை பாவையை போட்டுட்டு இது வந்து தண்ணி ஊற்றி நீங்கள் கூடாது ஒன்று ரத்தத்தை போட்டு தான் அந்த பொம்மையை செய்யணும் இன்னொன்று வந்து மஞ்சளில் வந்து கேட்டிங்கன்னா வெள்ளை வெள்ளப்பா இன்னொரு வெள்ளப்பாவை நீங்கள் செய்யலாம் அதுக்கு வந்து பசும்பாலை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் தண்ணியை ஊற்றி செய்கிறதாலும் செய்யக்கூடாது கூடாது எப்பவுமே ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு வீட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய பல வகையான பிரச்சனைகளை விடுபடன்னு கேட்டிங்கன்னாக்கா பால் வெள்ளாட்டு பால் அதுக்கப்புறம் கேட்டீங்களாக்கா எருமை மாட்டு பால் இதெல்லாம் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு வேலை இருக்குது அந்த வேலையெல்லாம் செய்து முடிச்சா தான் கரெக்டாக வேலை செய்யும் சரிங்களா இது செய்து முடிச்சுட்டு அந்த எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணி கேட்டீங்கன்னாக்கா புதைக்கணும் புதைக்கும் போது என்ன பண்ணோம் யார் வந்து அந்த பாதிப்பால் ஏற்பட்டு எந்த கொண்டு இருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து கேட்டிங்களாக்கா தனக்கு வந்து தலையை சுற்றி அதாவது கையில் ஒரு சொம்பில் பால் எடுத்துகிட்டு தலையை சுற்றலாம் தலையை சுற்றி அந்த பொம்மைங்களுக்கு வந்து நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் ஆகாரம் கொடுக்குற மாதிரி வந்து கையில் வந்து அது மா தலையிலேருந்து கால் வைக்க ஊற்றிக்கிட்டே வரணும் தீன் இதெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொண்டு போய்ட்டு மூணு பொம்மையை மூணு பொம்மையை வந்து நான் நான் எப்படி இங்கே வச்சிருக்கிறோம் அதே மாதிரி வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா முச்சந்தி போய் நடுவில் செய்யணும் கிடையாது ஓரமாக கூட செய்யலாம் மூணு பழத்தை வெட்டி ரெண்டு பொம்மையை நேராக புதச்சிங்களா ஒரு பொம்மையை மட்டும் நீங்கள் குறுக்கால போதிங்க அதாவது உள்டாங்க போதிங்க புதைச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா இதே தகுடை எழுதி அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தாய்த்தவம் போட்டு கொடுக்கலாம் அந்த வீட்டை சுற்றி நாலு பக்கமாக நீங்கள் போட்டு கொடுக்கலாம் மாட்டு கோமியத்தினால செய்துட்டு மாட்டு கோமியத்தை வந்து வீட்டுக்குள்ளே போட்டு தெளித்து வீடெல்லாம் வந்து சுத்தமாக கழுவி எடுக்கணும் அதே மாதிரி கேட்டிங்களனாக்கா நீங்களும் குளிக்கணும் இது செய்து முடித்து எட்டு நாள் பொறுத்து வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு வந்து ஒரு பூஜையை போட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க துணியோடு போய்ட்டு சிவன் கோயிலோ அப்படின்னு கேட்டால் அம்மன் கோயிலோ அப்படின்னு கேட்டிங்களா எல்லை அம்மன் கோயில் ஏதாச்சும் ஒரு கோயில் இருந்தாக்கா அந்த கோயிலுக்கு போய் ஒரு ராத்திரி தூங்கி எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கேட்டிங்களாக்கா மறுநாள் காலையில் எழுந்திரிச்சோன்னா சூரியன் உதைக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சி குளித்து அந்த ஆடையெல்லாம் கட்டிட்டு அங்கேயே போட்டுட்டு வேறு துணியை போட்டுக்கிட்டு வாங்க வீட்டை சுற்றி வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்களாக்கா ஒரு எட்டு நாளைக்கு வந்து மாட்டு கோமியத்தை வந்து நீங்கள் தெளிக்கணும் மாட்டு அதை மாட்டு கோமியத்தை தெளிச்சுட்டு நீங்களும் குளிக்கணும் இதெல்லாம் குளித்து செய்து முடிச்சிங்களாக்கா இந்த உதிர காட்டேரி ஏவுள் இருந்து நீங்கள் முழுமையாக விடுபட்டு வெளியில் வரலாம் வீட்டுக்குள்ளே மரணமோ வீட்டுக்குள்ளே வந்து அலறல் சத்தமோ வீட்டுக்குள்ளே ஆத்மாக்கள் நுழைஞ்சு உள்ள வந்து எதை பண்ணுற மாதிரி சாமானத்தை உருட்டுற மாதிரி உங்களை வந்து உசிப்பு விடுற இழிப்பு விடுற மாதிரியோ உங்களை வந்து தூங்கிட்டு இருக்கும்போது வந்து உடம்ப வந்து தூக்கி போகிற மாதிரி இது எதுவுமே இல்லாத போவோம் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா கர்ப்பச் ஏற்படுது இல்லையா அது கூட ஏற்படாது உதிரை காட்டு ஏரியவள் செய்தாங்கன்னாக்கா அந்த கர்ப்ப ஏற்படாது குழந்தை பாக்கியம் அது நல்லபடியாக நடக்கும் ஆடு மாடுகள் வந்து வீட்டில் மரணம் ஏற்படாது இதை எழுத்து செய்து முடிச்சிங்க இதுக்கு மூல மந்திரமோ பீஜ மந்திரமோ எல்லா மந்திரம் ஒரே மந்திரம் தான் ஓம் ந ஓம் ந ஓம் மசிவாயன இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் நூற்றி எட்டு முறை உக்காந்து கற்புரத்தோடு கற்புரத்தை கையில் வச்சுக்கிட்டு உக்காந்து கீழே அந்த மந்திரத்தை சொல்லும் போது சொல்லும் போதெல்லாம் போட்டு நீங்கள் அவங்க யாரை பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க மந்திரத்தை சொல்ல சொல்லிட்டு கற்பூரத்தை வந்து எரி வச்சுக்கிட்டே இருங்க அந்த நூற்றி எட்டு மந்திரத்தை நீங்கள் ஊரு போடும்போதே அவங்களுக்கு வந்து பாதி உங்களுக்கு சுத்தமாகிடும் அதுக்கப்புறம் அந்த பொம்மையெல்லாம் போட்டு நீங்கள் உடலுக்கு உண்டான எல்லா வேலையுமே தலையாக வந்து இருபத்தி ஏழு முறை சுற்றி அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய்ட்டு நீங்கள் புதச்சிட்டு வாங்க உங்களுக்கு உண்டான வேலையெல்லாம் நல்லபடியாக நடக்கும் ஆனால் ஒரு விஷயம் அந்த எட்டு நாள் வரைக்கும் அந்த பொம்மையை புதைச்ச பக்கமாக நீங்கள் போகக்கூடாது அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி அப்படி போனீங்கன்னா திரும்ப தொத்திக்கிட்டு மேலே பின்னாடி பின்னாடி வந்து வீட்டுக்கு தொலை தொல்லை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும் அந்த எட்டு நாள்ன்றது வந்து கேட்டிங்களாக்கா இந்த நேற்றிகம் சேர்த்துட்டிங்களா வர நேற்றிகம் வரைக்கும் போகாதீங்க அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக போனாக்கா எந்த ப்ராப்ளம் கிடையாது எந்த பிரச்சனையும் கிடையாது சரிங்களா இதை பார்த்து செய்யுங்க செய்துக்குங்க ஏன்னு கேட்டிங்களாக்கா உதிர் எல்லாத்துக்குமே வந்து ஏவல் செய்கிறத பற்றியே போட்டிருக்குறீங்க அந்த ஏவுள் எடுக்கிறது எப்படின்றத கொஞ்சம் போட மாட்டேங்கிறீங்களேன்னு என்கிட்ட வந்து கேட்டிருக்குறீங்க போட்டிருக்கோம் பாருங்க நீங்கள் பார்த்து செய்யுங்க நீங்களும் செய்யுங்க மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க ஏன்னு கேட்டிங்களாக்கா ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் ரொம்ப ரொம்ப கம்மியான இது தான் ஏன்னு கேட்டாக்கா மது மாமிசம் இதெல்லாம் வச்சு செய்கிறத விட கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு இதே தான் இது வந்து அவுள் பொறி கடல் கூட நீங்கள் ஆனால் வந்து அந்த மஞ்சள் பாவிக்கு மட்டும் நீங்கள் வளையல் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்கள் எதையெல்லாம் கொடுப்பீங்க பொட்டு வலையில் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பவுட்ரு இது எல்லாமே மஞ்சள் பாவைக்கு தான் வைக்கணும் இந்த உதிர பாவைக்கு எதையும் செய்ய வேண்டியதே கிடையாது தேவைப்பட்ட பாவைக்கு வந்து உங்கள் காலடி மண்ணை மட்டும் போட்டு தலையை சுற்றி போட்டு எடுக்கலாம் தேவை மரணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் விபத்துக்கிலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் பெரிய பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இந்த வேலை நீங்கள் தாராளமாக செய்யலாம் செய்து முடியுங்க சரிங்களா நீங்கள் கேட்டிருக்கேன் நான் போட்டிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்